வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வந்து ரெக்கார்ட் பண்ணியிருக்காங்க. ஸ்டேட் மேட்ச்லாம் நிறைய கூட்டிகிட்டு போயிட்டுருக்கேன். வேலூர் டிஸ்ட்ரிக்டோடைய சிலம்ப அசோசியேஷனோட செக்ரட்டரி நான். இன்னொரு விஷயம் என்னென்னா, இது வந்து பெண்களுக்கு நல்ல ஒரு மோட்டிவேஷன் தான் இது. ஆக்சுவலி வந்து நான் silambam மட்டும் பண்ணிட்டு இல்லை, நம்ம ப்ரொஃபஷனலாக இருக்கு பார்த்தீங்கன்னா பார்லர் வச்சுருக்கேன், டெய்லரிங் பண்ணிட்டு இருக்கேன். பட் இந்த கலை வந்து அழிஞ்சு போகக்கூடாது அப்படிங்கிறது ஆஸ் உமனாக எடுத்து நான் பண்ணிட்டு இருக்கேன் நான். ஸோ என்னோட ஸ்டூடெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா பிரியன் வந்து கண்ணமாலத்துலேயும் எடுத்துட்டு இருக்கேன் நான். ஸோ அது ரொம்ப லாங் பிரேக் எடுத்து வந்திருக்காரு. ஸோ அவங்க வந்து ரொம்ப நாளாக எடுத்துட்டு இருக்காங்க. என்னன்னா, இது நம்மளுடைய தமிழனுடைய பாரம்பரிய கலை. இது வந்து உடல் சார்ந்து, மனம் சார்ந்து, ஆரோக்கியம் சார்ந்தது. இந்த இடத்துல வந்து எல்லா இடத்துலையும் நான் பதிவு பண்ணணும்னு ஆசைப்படுற ஒரு விஷயம் இது. இது என்னன்னா, நம்மளுடைய அடுத்த தலைமுறை வந்து ஒரு தவறான தீய பழக்க வழக்கங்களுக்கு போகக்கூடாதுன்ற ஒரே ஒரு நோக்கம் மட்டும்தான் இந்த கலையை நான் கொண்டு போகிறதுக்கு காரணம். அடுத்த ஜென்ரேஷன் வந்து ஆரோக்கியமான ஒரு தலைமுறையை கொடுத்துட்டு போகணுன்றது தான் என்னுடைய ஒரே ஒரு ஆசை. ஸோ பெண்கள் வந்து நீங்களும் வந்து யார் வேணால் பண்ணலாம். இதுக்கு வந்து வயசெல்லாம் ஒரு தடையே கிடையாது. 5 வயசுக்கு மேலே யார் வேணால் பண்ணலாம். உடல் ரீதியாக, மன ரீதியாக உங்களுக்கு வந்து ஒரு செல்ஃப் டிஃபென்ஸ் வரும். தற்காப்பு கலை தான் இது. ஸோ ஆர்வம் இருக்கிறவங்க யார் வேணால் கற்றுக்கலாம், எங்கே வேணால் கற்றுக்கலாம். இது வந்து பெண்களுக்கு வந்து இன்னொரு விஷயம் என்னென்னா, நிறைய அபியூஸ் நடக்குது. ஸோ அது வந்து எல்லா பேரண்ட்ஸும் இது வந்து முன் வரணும். அதே மாதிரி குழந்தைங்க வந்து ஸ்போர்ட்ஸ்குள்ள வந்துட்டாங்கன்னா அவங்களோட மைண்ட் வந்து ஹெல்த் கான்ஷியஸ் வந்துருவாங்க. நம்ம ஃபிசிக்கல் வந்து பாடி வந்து இப்படி தான் ஃபிட்டாக வச்சுக்கணுன்ற ஒரு மைண்ட் செட்டில் வந்துருவாங்க. அது நீங்கள் தான் வந்து கடைபிடிச்சி இதுக்கு சப்போர்ட் பண்ணணும். என்னை வரவேற்ற இந்த ஊர் தலைவருக்கும் என்னுடைய சிலம்பத்தினுடைய குழந்தைகளுடைய பெற்றோருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தையும் நன்றியும் தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
சீருங்கள், பாருங்கள், பாருங்கள், பூமியின்
ஓரமா வந்துருங்க, ஓரமா வந்துருங்க.
உங்கள் கால் இனிமேல் உலகம்.
கைத்தட்டுங்க, கைத்தட்டி உற்சாகப்படுத்துங்க. மேம், மேடம் செய்யுங்க நம்மளுக்காக. ஓரம் வந்துருங்க, குழந்தை பிடிங்க, குழந்தைய பிடிங்க. ஓரமா குழந்தை பிடிங்க, குழந்தை பிடிங்க.
சிங்கப்பெண்ணே, சிங்கப்பெண்ணே.